செய்தாத தானாக ஒழிகிறது. உன்னதமில்லை இந்த மன்னனுடைய ஆட்சி. வாழ் நோக்கி வாழ்கின்ற வையகமெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழ்வது கொடி என்ற வள்ளுவர் உரைபடி நான் சூரியகுலத்தை முடித்து இந்த மதிவல்லாமல் நாட்டை ஆளக்கூடிய ராஜேந்திர மன்னன் என்ற பெயர் செல்வ சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஜலதார வீடு தாய்மொழி தன்னை சார்ந்தால் குலம் என்று போவது மான்குலம். அதாவது வானத்துள்ள மேல ஒன்றாக கூடி மழையாக பொழிகிறது. அந்த மழையினானது கங்கையில் விழக்கூடும், சாக்கடையில் விழக்கூடும். அது எது விழுந்தால் என்ன, அது தன் இனமாக ஏற்றுக்கொண்டு செல்வ செல்லும். அதுபோல் நாம் செய்கின்ற தவறுகளை நாமே ஏற்றுக்கொள்வதுதான் மரபு. இருந்த போதிலும் அனுநிறுவி இந்த சபைக்கு அதிகாலையில் வர வேண்டிய இதுவரை காணவில்லை. நாளை அபவேகம்.
விதவிதமா கோழி கறி பிரியாணியோ உங்க காலத்தான் கேட்டு பரா வேமானி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அது ஒட்டிட்டாமே பார்க்கறது.
நான் வச்ச பாரு நெத்திலே, நாங்க ரெண்டு பேரும் மித்திலே, எங்க இப்போ கொஞ்சலே. டாபு டாபு டாபுடா என் மணிராசர் பையா, நீ தூக்கு மாட்டின்னு சாவுடா.
டாவு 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 டாவு.
ஓ பாவை
ஏண்டா நான் என்ன எருமாடா? இல்ல கறவை மாடா?
ஒரு மாடா இல்ல ஏழு மாடா?
டாவு டாவு டாவுடா.
எப்படியா பையா சாவுடா.
தூக்கு மாட்டி
என் அடிக்கிற உங்க அம்மா சிரிடா, உங்க அம்மா சிரிக்கா இல்ல டிஸ்கோ சவுத்தியா?
டேய்,
அச்சு நடக்கிறாண்டி. ஐயோ சிரிச்சு நடக்கிறாண்டி.
எப்படி?
நான் கடுக்கல உர்றி.
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம். நீ ஆம்பளையா பொம்பளையா?
டபுள் டக்கர் டபுள் டக்கர்
ஆ? டபுள் டக்கரா? டபுள் டக்கரா?
சைலன்ஸ்.
ஏன் கத்தி கிடக்குறீங்க? எதுக்கு கத்திக்க? ஒரு மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? ஒரு மனசாட்சி இல்லையான்னு கேட்குறேன். நாங்கள் தான் பணம் வாங்கி ஒருத்தர் கத்தி கிடக்குறோம்னா நீங்களும் பணம் கொடுக்கறதுக்கு ஏன் கத்தி கிடக்குறீங்க? ஏன் ஏன் கேட்கல நீ?
யாரடா?
உண்மையா சொல்லிக்கிறா? ஆச்சி நடக்கிறாங்க.
ஏய், அவன் நான் யார்? நான்
ஹலோ, இது வேலை செய்யாதாப்பா? வேலை செய்யாதா? ஹலோ,
அது
யாவதுப்பா?
சிக் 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 அடா சிக் அடா சிக்.
வரேன்.
சொல்லுறாரு. ஹலோ ஹலோ, மைக் செக் பண்றேன். அந்த மைக் கேட்கல, இந்த மைக் செக் பண்ணிட்டாவல.
போடா போடா, அங்க போடா.
ஹலோ,
அம்மா, இந்த மைக்கு நல்லா இருக்குது. ஐயோ அம்மா, இந்த மைக்கு அவனை எவ்வளோ விட்டுக்கிற மாதிரி இருக்குது. அம்மா, ஐயோ எப்படியா பையன் வந்த உடனே மைக்கு. ஐயோ,
டேய், நான் யார்? நான் எவ்வளோ போய் கேட்கலாமா? கேட்கலாமா? சொல்றா.
நானே ஒரு வாட்டி தான் சொன்னேன் தேவடியா பையனு. அவன் தேவடியா பையன் சொல்லாமோ, தேவடியா பையன் சொல்லாமோ, நீயே சொல்லிக்கிறடா தேவடியா பையன்.
சொல்லு. டேய், அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து இந்த அரியணை சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழுந்து ஒரு காவல்கார கலப்பை கட்ட, காவல்கார கலப்பை கட்ட யார் போட்டா?
அவருக்காரா என் நாடிக்காதடா போட்டா
யார் போட்டா?
அது சொல்லு கேள்றா.
என்ன சொல்லு? டேய்,
அவனு சொல்லிக்கிறேன் நானு.
எவனடா? எவன் எவன் எவன்?
உக்காரு பருப்பே.
ஏய், நோக்கு நோக்கு.
சொல்லுங்க.
ஏண்டா இதேதான் வேலையா உனக்கு?
ஆமா ஆமா, எனக்கு ஆட்டோ தான் எனக்கு.
சொல்லுங்க.
டேய், அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து இந்த அரியணை சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார்
சாரா, ஏன் கத்தி கிடக்குறீங்க? ஒருத்தன் நாய் கத்துற மாதிரி கத்திக்கிறானே. நீ சொல்றான்.
யார்
நான் ஒண்ணு சொல்ல நானு சொல்லு.
டேய், ஏன் தாமதம்?
சைலு, ஒரு மனசாட்சி இல்லையா? சொல்லுங்க.
ஏண்டா? டேய், அவன் என்ன கேட்ட உன்னை?
என்ன கேட்டுங்கிற? ஓ, யார் கேட்கணும்?
ஏடா தாமதம் கேட்ட? நான் தான் கேட்கணும், நீ சொல்லணும், நான் சொல்லணும்.
யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? கேளு நீ. பொம்மால இன்னைக்கு ஒரு தாலியா குழந்தை குழந்தை இது பாருமா. ஏன் குழந்தை தான் அழுவுமே. கட்டப்பாயில் போயிட்டு வீட்டில் ஆங்கில மாட்டி வரத்தானே
ஏய், உனக்கு குழந்தை பிறந்தோடனே கட்டப்பையில போட்டு ஆங்கில மாட்டி வந்துரு.
நீங்க சொல்லுங்க. நான் கட்டுப்பல்ல போட மாட்டேன்.
ஆ
நான் வெங்காய கோயில கட்டி தண்ணி வச்சு வரணும். நான் கேளு கேளு.
ஏத்தாமதான் ஆமாடா.
ஏன்டா கால் தமிழ் யாரு கேட்கணும்?
ஏய், கழுத்துல போடு.
அம்மா, இந்த பக்கம் ஏதோ ஒன்று ஐநூறு பழுக்குது. ஓ, இந்த படம் போயிட்டு அழுகிட்டா குச்சி நினைக்கிறான். எப்போ
ஏய், சொல்றேன் ஏத்தாமதான்.
ஏன்டா கால் தமிழ் கேட்கறேன்? யார் கேட்கணும்? யார் கேட்கணும்?
ஆ நான் தான் கேட்கணும்.
யார் கேட்கணும்? நீங்க கேட்கணும். சைலன்ஸ். பதில் யார் சொல்லணும்?
பதில் நீ சொல்லணும்.
காவல்காரன் நான் சொல்லணும். இங்க கேளுங்க.
ஏய்
சைலன்ஸ். வா வா. ஒரு ஆள் வந்து குபாராக்கிறியா? கேளு கேளு.
ஏய், ஏத்தாமதான்.
ஏன் கேக்குற? ஏன்டா கால் தமிழ் கேக்குற?
சொல்லு.
என் கதை தான் இந்த ஊரே காரி மூதி, நீ வேற மூவி போறியா?
இந்த ஊரா உன் கதையா?
பின்ன பின்ன. ஆமா.
ஏ
அட ஏன் கேக்குற? எனக்கா திருப்பதி போனாலும் ரொம்ப நாளா ஆசை எனக்கு.
திருப்பதிக்கு போக வேண்டாம்.
நம்ம எப்படா திருப்பதி போக போறோம்? அந்த முருகர் கோயில் நம்ம பார்க்க போறோம்.
திருப்பதி போக போறோம்.
அந்த முருகர் கோயில் நம்ம பார்க்க போறோம்.
திருப்பதி போக போறோம். எந்த
யாரு
ஏய், திருப்பதி யாரு இருக்கு?
யாரு?
அந்த ஏழுமலையான்.
ஏன் மல்லியா?
ஆமா,
அவர் தான் போன வருஷமே கப்பல்ல பாக்கெட்டு கம்மல் விட்டு போயிட்டாரு.
எந்த ஏழுமலா?
கஸ்தூரி ஏமலா.
ஆட மான கட்டல அவரை சொல்ற.
யார் யாரு?
ஏய், திருப்பதியிலே கோவில் கொண்டிருக்காரு ஏழுமலையான் வெங்கடாஜலபதி ஸ்ரீமனார்.
வெங்கடாஜலபதி, சிவநாராயணன், கோவிந்தன், கோபாலன், பாண்டுரங்கன், பண்டரிநாதன், பக்தவச்சலன், நாராயணன், வைகுந்தன், வாசுதேவன். அவர் எப்படா போய் பார்க்க போறோம்? ரொம்ப நாளா ஆசை.
இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு யாரவ முருகன் பார்க்க சொன்னா
உனக்கு தெரிஞ்சா நான் டெஸ்ட் பண்றேன் நான்.
கொண்ட கொண்டு கொண்டுவேன்.
எதுமா அவர் எப்படா போய் பார்க்க போறேன்? எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
உனக்கு ஆமா.
பணம் இருந்தா தானே போய் பார்க்க முடியும். என்னோட பணம் இல்லைங்க. எங்க பணம் பண்ணாரு? ஒன் நாள் 10 நாள் எனக்கு ஒரு ஊர்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
என்ன ஊர்ல?
சரியில்லை.
சனிலையா?
ஆமா,
என்னடா மாடு சனியா?
அங்க போயிட்டாங்க.
போட்டிய சொல்லு.
ஐயா, எதுமா சென்னை மாநகர்ல எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
சென்னை சரி.
எனக்கு கல்யாணம் ஆனா நான் எங்க இருக்கணும்?
புதுக்கடை ஆச்சுன்னா முத முத மாமியார் வீட்டுக்கு போகணும்.
மாமியார் வீட்டுக்கு போகணும். மாமியார் வீட்டுக்கு போனதா மாமியார் வீட்டுல 5 நாள் மறு வருஷம் எனக்கு மாமியார் வீட்டுல 5 நாள் 3 நாள் மறு முடிஞ்சிச்சு.
உனக்கு அஞ்சாவது. சரி.
4ஆம் நாள் மறு அன்னைக்கு எங்க மாமனாரு என்ன கூப்பிடுறாரு.
நானு மறுப்பிள்ளைய மறுப்பிள்ளைய
மறுப்புள்ளிய மறுப்புள்ளிய, நீயும் ஏன் 2-3 நாளா வீட்டுல அகப்பட்டு கிடக்குற, வாயா திருப்பதிக்கு போய் வரலாம் எங்க மாமனார் கூப்பிடுறாரு.
வீட்டு உள்ள இருக்கிற அடிடே.
எனக்கு தான் சின்ன வயசுல ரொம்ப நாள் ஆசையாச்சு.
ஆமா.
மாமனார் கூப்பிடுற சொல்லிட்டு பஸ்ல முன்னே ஏறி உக்காந்துக்கிறேங்க.
சரி.
அப்படியே டிரைவர் பக்கத்துல உட்காந்து நானும் எங்க மாமனாரும் பின்னாடி சீட்ல இருந்து கண்டக்டர் டிக்கெட் கேட்டே வர்றாரு. நான் என்ன சொல்றேன் மாமனார்ட்ட, மாமனார் மாமனார் டிக்கெட்டோட மாமனார் நான் சொல்றேன்.
நீ சொல்ற.
அதுக்கு அவரு என்ன சொல்றாரு, யார் எத்தனை மறுப்புல நீ தான் டிக்கெட்டடா அப்படின்னு அவரு சொல்றாரு.
மாமனாரு.
என்ன யார் திருப்பதி கூப்பிட்டுது?
மாமனாரு.
மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு.
ஆமா.
மாமனார் பணத்தை சொல்லிட்டு நான் சும்மா போயிட்டு இருக்கேன்.
சரி, வேற
அமெரிக்கால போயிட்டேன். எங்க மாமனார் என்ன நினைச்சுக்கிறாரு, ஆடாடி இவன் புது மரும் புள்ள, இப்போதான் கல்யாணம் ஆகுது, பணம் கத்து வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமனார் சும்மா வந்துட்டாரு.
ஆமா.
நாங்க பணம் எடுத்து வந்து விஷயம் குசு குசுன்னு பேசுதுமே. பின்னாடி சீட்ல இந்த கண்டக்டர் டிக்கெட் கேட்டு வந்தாரு. இந்த கண்டக்டர் அதை போய் விட்டுக்கிறா போலுக்குது.
இந்த விஷயம்.
கண்டக்டர் என்ன பண்ணாரு, எங்க மூஞ்சில தூணு காட்டிட்டு
டேய் அட பாவி, பல்லு வலிக்கிறியா இல்லையா?
போன தீபாவளிக்கு வரணும், நானு வர தீபாவளிக்கு வரலாம்னு இருக்கிறேன்.
தீபாவளிக்கு வளர்க்கறப்பா ஒரு சேர்த்து பொங்கல் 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 போடு.
எஜமா எஜமா கண்டக்டர் எங்க மூஞ்சில காரி துப்பி பஸ்ஸை விட்டு கீழே இறக்கிட்டாரு. நாங்க என்ன சொல்லிட்டு வந்துக்கிறோம், ஊரு ஃபுல்லா நாங்க திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் தண்டோர போட்டு வந்துக்கிறோம்.
ஆமா
சாமி பக்கத்து வீட்டுக்கு வந்தா ஊர் மக்கள் எல்லாம் மூஞ்சில காய் மேய்வாங்க. என் பொண்டாட்டி மூஞ்சில காய் மேய்வாங்க சொல்லிட்டு இங்கதான் ஏஜமா மூளைக்கு வேலை கொடுத்தேன் நானு.
சரி.
பஸ்ல தான் நம்மளால திருப்பதி போக முடியல, நட பயணமா போய் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மகனும் நட பயணமா கிளம்பிட்டீங்க. நேரா திருப்பதி போனா சாமி பார்த்தா நல்ல தரிசனம். சாமி பார்த்துட்டு வெளியே வரோம், எங்களுக்கா பசி காது அடிக்குது எங்களுக்கு. கார்த்திகை மாசம் கத்திரி வெயில் மண்டிய பொழக்குது.
என்னப்பா
கார்த்திகை மாசம் கத்திரி வெயில், கத்திரி வெயில்.
கார்த்திகை மாசம் ஏய், கத்திரி என்பது சித்திரை மாசம் மூதேவி.
எப்ப மாத்தினாங்க?
2023 மாத்திராங்க.
என்ன கேட்கவே
உன்னை கேட்க வந்தாங்க. நீ சாராக்கடை பாவனை நம்பியா, அதனால உனக்கு கேட்க மாட்டாங்க.
இந்த கத்திரி வெயிலுக்கு அதுக்கும் எங்களுக்கு பசி காது அடிக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தா ஹோட்டல் கடை, இந்த பக்கம் பார்த்தா வெத்தலை பாக்கு கடை.
ஓ
எல்லாம் பக்த கொடியா வராங்க, சாமி பாக்குறாங்க, லட்டு வாங்குறாங்க, சாப்பிடுறாங்க, வெத்தலை பாக்கு போய் வாங்கி போட்டு வீட்டுக்கு போறாங்க. ஹோட்டல் கடையில் திருப்பதி போய் ஒரு இட்லி எவ்வளவுன்னு கேட்கறேன். ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாங்க. ஒரு இட்லி பாக்கெட்ல கையை விட்டு பார்த்தேன், புள்ளிங்கி பெத்தாட்டா 5 ரூபாய் பில்லு தாங்குது, வேற துட்டு என்ன இல்லைங்க.
ஒரு இட்லி அது எப்ப போதையில போட்டியோ?
ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாங்களே, 5 ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வாங்க முடியாது சொல்லிட்டு சரி இட்லி தான் சாப்பிட முடியல, வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு மகன் வெத்தலை பாக்கு அடிக்க வந்திருக்கேன். 2 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கினா 2 ரூபாய்க்கு பாக்கு வாங்கினேன்.
சரி.
1 ரூபாய்க்கு சுண்ணாம்பு கேட்டுங்க, அது ஒரு டப்பா இருக்கு பாரு சொல்றாங்க கடைக்கார சுண்ணாம்பு. நான் என்ன நினைச்சேன், ஆடாடி 1 ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு இருக்கு நினைச்சுக்கிட்டா நான் டப்பா எடுத்து நான் நான் 2 வெத்தலை எடுத்துக்கிட்டேன், மாமனார் 2 வெத்தலை கொடுத்துட்டேன்.
போயிடும். சரி
நான் 2 பாக்கு எடுத்துட்டேன், மாமனார் 2 பாக்கு கொடுத்துட்டேன்.
சரி பாக்கலாம்.
இந்த சுண்ணாம்பு என்னத்த வாரி போறோம், அந்த டப்பா சுண்ணாம்பு பாதி சுண்ணாம்பு நான் வச்சுக்கிறேன், பாதி சுண்ணாம்பு என் மாமனார் வச்சுக்கிறாரு.
அதானே டப்பா
டப்பா காலி கீழே போட்டேங்க. போட்டு அந்த சுண்ணாம்பு கை நிறையா ரெண்டே ரெண்டு வெத்தலை தண்ணி நாங்க வாயில போட்டோமே. எப்பா இது புது சுண்ணாம்பு எங்களால விஷயம் தாங்க முடியல. நாங்க பத்திர போட்டு வந்து நாக்கு வந்து போய் நானும் எங்க மாமனாரும் ஒரு பாரா வீதி ஓரமா நாங்க நாக்கு தொங்க போட்டுக்கிறோம். அந்த நேரம் பார்த்து ஒரு நாய் ஒண்ணு நாக்கு தொங்க போட்டுக்கினே ஓடுது.
அந்த வழியா
நான் என்ன நினைச்சோம், அடாடி இந்த நாயும் நம்மள பேர் சுண்ணாம்பு கொண்டு வயிற்றுக்கு அலையிறா படுக்குது அப்படின்னு நினைச்சுக்கினேன். நானும் எங்க மாமனார் நாய் பின்னாடி ஓட ஆரம்பிச்சுங்க. இந்த நாய் என்ன போச்சு, நேரம் ஒரு முட்டை போல போய் பூந்துச்சு. அப்பதான் ஒருத்தன் உக்காந்து ஏந்து போறான் போலுக்கு. நாய் போய் முட்டை போய் சும்மா இருக்க கூடாது. ஏந்து போறத பார்த்து நாய் போய் ஒரு நாள் சிரிப்பு சிரிப்பு எப்படியா நாய் போய் ஒரு நாள் சிரிப்பு சிரிச்சுங்க. நாங்க என்ன நினைச்சோம், ஆடாடி சுண்ணாம்புக்கு வயிறு இதான் வந்து நினைச்சுக்கிட்டேன். நாயை செத்துட்டோம். நாயை செத்துட்டு நானும் எங்க மாமனார் நாலு சிரிப்பு எதுமா நானும் எங்க மாமனார் நாலு சிரிப்பு சிரிப்புன்னு பாரியா. எப்பா நாங்க நாலு சிரிப்பு சிரிப்புன்னு வச்சா எங்களுக்கு எரிச்சல் ரவா அடங்குச்சு. எங்க மாமனார் நான் சொன்னாரு, மறுப்புள்ளே மறுப்புள்ளே மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணும், இந்த விஷயத்தை யாருக்கிட்டே சொல்லாதே என் மாமனார் சொன்னாருங்க.
ஆமா உங்க சொல்றாரு.
நேரா மாமியார் வீட்டுக்கு வந்தோம். வாசப்படியில காலத்து வைக்கிறேன், என் பொண்டாட்டி எழுந்து வெளியே வர்றான். அவன் கேக்குறாங்க, என்னன்னு கேக்குறான், என்னங்க திருப்பதி போனீங்களே, லட்டு கிட்டு அதை வாங்கி வர கையை சும்மா வீசிட்டு வர்றீங்களே, வெறுங்கையில வர்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேக்குறான்.
ஓ
நான் என்ன சொல்றேன், யார் அவன், நாங்க நேரா போன சாமி பார்த்து வீட்டுக்கு வந்துட்டோம், பசி காது அடிக்குது, சாப்பாடு நான் சாப்பாடு போறேன் நான் சொன்னேன்.
ஆமா
அதுக்கு அவன் என்ன பண்ணிருக்கணும், சாப்பாடு போடணுமா இல்லையா?
சாப்பாடு போட்டுக்கணும். ஆமாமா
அதுக்கு அவன் என்ன கேக்குறான், நீங்க மட்டும் பீ துண்டாம தூட்டு வட்டீங்களா அப்படின்னு பொண்டாட்டி கேக்குறான். பாத்தியா மாமனார் நான் சொன்னாரு, மண்ணை துண்ணால மறைய துண்ணு சொல்லிட்டு ஊருக்கு முன்னாடி அவங்க பொண்ணான்னு சொல்லிக்கிறான்.
ஆமா
நினைச்சுக்கிட்டு எனக்கு வந்து எதுமா கோபம், யார் இவன் படவா ராஸ்கோலு, நான் மட்டும் புள்ள பீ பப்பா வந்தாலும் சேர்ந்து கொண்டு வரணும். நானு நான் தான் எவ்வளோன்னு சொன்னேன். வீட்டுல இந்த தொடப்பம் எடுத்து தலைமையில ரெண்டு அடி அடிச்சு உனக்கு வீட்டுல வேலை இல்லை போடா வெளிநால அங்க புடிச்சு ஓட்ட இங்க வந்து நிக்கிற சாமி.
ஏண்டா என்னடா காலத்தாம கேட்டா தேவையில்லாத ஒரு கட்டுக்கதை சொல்லி
நான் தான் ஒரு சொட்டுக்கோள் சொல்லிங்கிறேன்னா அதையும் கேட்டுக்கிட்டு ஊம் பண்ணிக்கிறேன்டா பாடுகோலு.
யார் பால் யார் பால்? என்ன கோபப்படுறது ஒரு மாதிரி நடக்கிறா?
எனக்கு
இந்த மதிவதனான நாட்டிலே நாட்டு மக்களுக்கு யாரும் குறையில்லாமல்
நானே பண்ண பாரு. சொல்லு
இந்த மதிவதனான நாட்டிலே நாட்டு மக்களுக்கு யாரும் குறையில்லாமல் செல்வ சிறப்பு ஆட்சி இருக்கிறேன். நாட்டு மக்கள் கொள்ளாவிட்டாலும் என் மனசுக்குள்ளே ஒரு குறை.
என்ன போற ஐயா?
ஏண்டா எனக்கோ திருமணமாகி பல ஆண்டுகளாக குத்திருக்கத்தான மனிதன் போல வேறு இருந்தேன்.
பல ஆண்டுகளா கோயில் இல்லையா?
ஆமாண்டா.
ஒருவேளை நேரம் பார்த்தா
யாருக்கு
ஏன்னா பெரியவங்க சொல்ல தம்பி, பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு கல்லை கீழே இருந்து தூக்கணும்னாக்கா என்ன பண்ணும்?
ஆமா, தம் கட்டுக்கணும்.
டம் கட்டி தூக்கணும். அங்க இலையில கட்டு டம்மு கட்டுறேன், அங்க கட்டதான் டம்மு. ஒருவேளை என்னன்னு சொல்லிட்டானே,
உங்கள்கிட்ட டேய், உங்க சொன்ன
என்னன்னு நீ சொல்லுங்கனாக்கா உன் பொண்டாட்டிக்கு நான் கொடுத்துருப்பேன் குழந்தை.
என் பொண்டாட்டிக்கா?
என்ன இதை கொடுக்க மாட்டேன் நானு.
டேய், ஏம்மா என் பொண்டாட்டிக்கு நீ புள்ள கொடுத்துருக்கியா?
பின்ன பின்ன ஒருவேளை
ஏண்டா நான் யாரு எவரும் தெரியாம நான் சொல்ல மாட்டேன்.
தவற புரிஞ்சுக்காத. ஏன் கேக்குறேன்னா, அம்மா இது கொண்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு கொஞ்சம் நான் தூக்கிட்டு வந்து அவங்க கையில கொஞ்ச நேரம் கொடுத்துருந்தா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்குல்ல.
மன ஆறுதல் எங்க
ஒரு வேலை அங்க கூட்டு மாட்டானே சோழிங்கிரி, அங்கதான் குரங்கு புல்லு கொடுக்காம
அங்கயா? எங்கடா?
அந்த துண்ணூறு டம்மி கட்டுவாங்க.
90 90.
ஐயா.
ஏய்.